ஆயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் பிறந்த தீர்த்தகிரி என்று அழைக்கப்படும் தீரன் சின்னமலை மைசூர் திப்பு சுல்தான் அவர்களின் கட்டுப்பாட்டில் இருந்த கொங்கு பகுதியில் குடும்ப மற்றும் நிலப்பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குதல் போன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்தார். திப்புவின் திவான் முகமது அலி என்பவரால் வரி வசூலிக்கப்பட்டது. ஒருமுறை திவான் வசூலிக்கப்பட்ட வரி பணத்தோடு மைசூருக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது தீர்த்தகிரி அவரை வழிமறித்து வரிப்பணம் முழுவதையும் பறித்து கொண்டார். இவர் முகமது அலியிடம் சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த சின்னமலையே வரிப்பணத்தை பிடுங்கிக் கொண்டதாக போய் சொல் என்று அறிவுறுத்தினார். அதன் பிறகே தீரன் சின்னமலை என்று அவர் அழைக்கப்படலானார். அவமதிப்புக்குள்ளான திவான் சின்னமலையை தாக்க படை அனுப்பினார். இரு படைகளும் நொய்யல் ஆற்றங்கரையில் மோதிக்கொண்டன. அதில் சின்னமலையே வெற்றி பெற்றார். திப்புவின் இறப்பிற்கு பிறகு ஒரு கோட்டையை எழுப்பிய தீரன் சின்னமலை அவ்விடத்தை விட்டு வெளியேறாமல் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார். எனவே அவ்விடம் ஓடாநிலை என்று அழைக்கப்படுகிறது. அவர் பிடிபடாமல் இருக்க கொரில்லா போர் முறையை கையாண்டார். இறுதியாக அவரையும் அவர் சகோதரர்களையும் கைது செய்த ஆங்கிலேயர்கள் அவர்களை சங்ககிரியில் சிறை வைத்தனர். ஆங்கிலேய ஆட்சியை ஏற்க மறுத்த அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து ஜூலை முப்பத்தி ஒன்று அன்று சங்ககிரி கோட்டையின் உச்சியில் தூக்கிலிடப்பட்டனர்.